ஓகே ஓகே. ஆ வலிக்குது குட்டி அம்மா, வலிக்குதே. ஆ my God, அல்லாவே பாப்பாக்கு நோவுது, வலிக்குது. ஓ my God, அல்லாவே. ம் குட்டியம்மா வாப்பா கீழே இறங்குவோம். வெல்கம்லேருந்து இறங்குவோம். வாட்டன்.
Baba, ba, ba, ba,
யா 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 ஓ ஓ ஓ அல்லா ஆஞ்சி குட்டியம்மா கெட்டிக்காரி.
ba, ba. Baba,
யா யா பொறுங்க.
Baba,
யாப்பா யா குட்டியம்மாக்கு வெக்கம் வந்துட்டா. குட்டியம்மாக்கு வெக் குட்டியம்மாக்கு வெக்கம் வந்துட்டா. ஆ வச்சு இந்தா குட்டியம்மா பாப்பா இந்தா. யாரு சொல்லு பாப்போம், இது யாரு? ஆ கொஞ்சம் கதைங்க பாப்பா, போன் எடுத்துட்டு வரேன் பாப்பா, பள்ளிக்கும் போகணும். நில்லுங்க லைன்ல பாப்பா, வாரேன்.
என்ன காய்ச்சிட்டேன்.
இந்த மாதிரி பாப்பா.
ஆ போன வா பாப்பா போ வா. சிம்போட கதைக்க போறீங்களா? கதைக்க போறீங்க. சரி வாப்பா, அப்பா அல்லாம்பள்ளிக்கு போயிட்டு வரட்டா. நீங்கள் சிம்போட கதைங்க. ஓகே சரி, கதைச்சிட்டு சிம்பு போட்டுவிடு. கதைச்சிட்டு இங்கே சைடில் லொக்க போட்டுவிடு. போய். Hi brother, hi, how are you? ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ நஜீராத்தா எங்கே போறீங்க? உம்மா விட்டையா? இப்போ நம்மா வந்துச்சு. உம்மம்மா விட்டையா அவரா? ஆ உம்மம்மா விட்ட இருந்தா உம்மா வந்துச்சேனே இப்போ. அது சரி. ஆயன் ஹாய் ஆயன். பாப்பா எங்கம்மா? ம் வேலை போயிட்டா. ஹாய் மச்சி, என்னடி செய்கிறா? நான் உன்னை தான் கல்யாணம் முடிப்பேன் சரியா? ஐம்பத்தி அஞ்சு வயசுக்கு பிறகு தான் முடிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஓ அப்பா நடி அவளுக்கு இருபது வயசு வரும்.
ஆ பொக்கே கோமதே. ஆ ஒயாவா கோமதண்டா எனக்கு தெரியாதுடா சிங்களம். நஜி இவனை பிடிச்சி நான் இன்றைக்கு லைவ்ல போட்டு விடுறான் பாரு, பாங்கு சொல்லுவான். இந்த கிழமை பாங்கு சொல்லுவான், எல்லாரும் பாருங்க இன்றைக்கு லைவ்ல. இந்த கிழமை இன்னைக்கு பாங்கு சொல்லுவான், எல்லாரும் பாருங்க. இந்த கிழவனை பாருங்க, அகில் கிழவன் தான் இவன். சாதாரண கிழவன் இல்லை இவன், அகில் கிழவன். ரொக்கெட்டு விளையாடுறியா? ஓ my God அல்லாவே. சொல்லு சொல்லுடாப்பா. பட்டா இருக்கா? பட்டா இருந்தா தாவன் அடிச்சு விடுவோம். இருக்காங்க. அப்ப ஏது ஏது அப்ப பட்டா?
நான் காலில் அடிக்க எவ்வளோ கொண்டு வந்தானு ஒரு ஒரு பட்டாள அட்டியே பட்டேன்.
ம் ம்
இன்னும் எழுபத்தி எட்டு பேர். அயான் ஹாய்.
அது வரும். ஓ அயன் ஹாய்
அயான்
தொண்ணூற்றி மூணு பேர். நேற்று ஃபோனை கொடுத்துட்டு பாங்கு சொல்ல போய்த்து வாரண்டா, ஃபோனை எடுத்துட்டு நல்லாலாம் லைவ் போடையில அது இதெல்லாம் லைவ் இருந்து எடுத்துட்டீமா இவர் நினச்சிக்கிறாரு இதில் எடுத்தா வீடியோலாம் எடுத்து கொண்டு சொல்லி ஓ அவர் எடுத்துட்டு அங்கால ஓடிக்கிறாரு.
ஆ நசானா ஆ ஆ ஆ ம்
அது லைவ் இல்லை. அப்போ இதில் உள்ளதை லைவ் ஓட்டுட்டு தான் நான் போனது. அவர் வைத்திக்கார் போல வீடியோ எடுக்கிறது வைத்திக்காரு. லூசு பயலுவோ.
அல்ல
ஹாய் ஹாய் சல்மான் சலாஹுதீன், வலைக்கும் அஸ்ஸலாம்.
அது என்ன ரெண்டு பேர்
அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ. இங்கே வந்து பாரு.
டபுள் ஐ வரும்.
அது சும்மா எக்ஸ்ட்ராவாக போடுற ஹாய் அப்படின்னு போடுறதுக்கு தான் அந்த டபுள் ஐ போடுறது.
ஹீண்டு வரும் ஹீண்டு வரும். ஹாய்க்கு எச்சே ஐலாம் வரும். ஹாய்க்கு அப்படியே
ஷோர்ட்டாக கதைக்கிறது அப்படி தாண்டா. ஃபைனுன்னு சொன்னால் ஃபையையும் என்னையும் போட்டால் ஃபைன்,
அப்படிதான் சோட்டா எழுதிட்டுருவாங்க.
அதுதான் ஷோர்ட்.
மாலையில் ஒரு அழகான காலையா? இது என்ன
அதுதான் இது. மை மாலையில் ஓர் அழகான காலையை பார்க்கலாம் பாருங்க, உணரலாம். ஏன்னு சொன்னால் அந்த மாதிரி தான் இன்றைக்கு கிளைமேட் இருக்கு. பத்தியா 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 பத்தியா
வாரம் சொல்லுங்க.
யாரு?
அசதி அசதி
ம் பத்தியா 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 இருபத்தி எட்டு பேர் தான் இங்க.
ஐம்பத்தி ரெண்டாம் மாத்தி
இருபத்தெட்டு பேர் தான் இங்க.
ஆசை காண மாமனாரை காண எல்லாம் போயிட்டு
முப்பத்தி ஒன்று பேர்.
அது பதினொன்று மாத்தி. டேய் எங்கடா போலாம்?
கொஞ்சம் மூஞ்ச மர
ஹாய் தபரா செட்டு, நம்மளோட தபரா செட்டு வந்து கேட்டு
கேமரா கொஞ்சம் திருப்புங்க. திருப்புனா ரைட். அதை பார்க்குறியா? ஓ
தபரா செட்டு. ஹாய் மிஸ்டர் தபரா செட்டு. முப்பத்தி ஒரு பேர் பதினஞ்சா போய்த்து பாத்தியா? பதின் பதினஞ்சு பேர் போய்த்தான், ஓடிட்டான் தபரா செட்டை கண்டோன்னு. அடே ஜப்பான் வாயன் வரேன்டா,
ஜப்பா ஜப்பா வாயே ரியாலப்பாடு
ஜப்பான் வாயன் வரேன்டா. ஓ பயமா கிடக்குண்டா.
அல்லா உன்னை ஒத்த கண்ணை பார்த்து ஜப்பான் பாய்
இருபது அஞ்சு பேர் திருப்பி வந்துட்டானு. டேய் பாவண்டா அவன் பாவண்டா.
கோட் அடிக்கிருக்கான் நம்ம
என்னடா கோடு அடிச்சிக்கிறா மண்டையில்? இரு உன்னை பெரிய பாட்ட சொல், மாமாட்ட சொல்கிறேன், தசீர் மாமாட்ட. நீ மதுரசாக்கு இந்த கோலத்தில் நான் போகிறது ஆண்டா? என்னடா மண்டையும் கொண்டையும் மதுரசாக்கு இந்த கோலத்தில் போவா?
அடிக்கு நெருப்பாய்க்கணும்
இரு இதை வீடியோவை எடுத்து அப்படியே கொண்டு காட்டுறேன். நெருப்பாய்க்கா? நெருப்பு வச்சு விட்றேன் மண்டையில் உனக்கு. ஜப்பா மண்டையன்.
நெருப்பா ஜப்பான் வந்து
ம மகள், இவன் ஜப்பா மண்டையை யாரும்மா முடிவெட்டுனை? பிள்ளை பிள்ளை, இவனுக்கு யாரும்மா முடிவெட்டி விட்டை?
என்ன கேட்ட
மனுஷன்.
மனுஷன்.
ஆ
ஆ
பீட்டர்.
என்னம்மா
பீட்டரா?
இவனையா? உனக்கு மச்சான் இல்லாடி?
தங்கச்சி.
யாரா?
சின்ன நாயி.
அதே நான் சொன்னேன்.
சின்ன நாய்
அப்ப
வயசுக்கு கடை மண் மகள் யாரா உனக்கு?
வச்சு.
ஆ அதுதான் சொன்னேன், ஜாபா மண்டையா.
மூஞ்ச மரக்கண்டா மூடு. ஜப்பாவா ஏனாம் ஜப்பான் வாயனாம்.
வாயை பாரு, இவன் வாயை பாரு, இங்க பாரு எப்படி மூடுறான். வாயை பாரு, வாயை பாரு, வாயை பாருறா, அவன்கிட்ட வாயை பாருறா.
அல்லாஹு அக்பர்.
இவன்ட வாயை பாருங்க மகளா, எல்லாரும் வாயை பாருங்க, இவன் வாயை பாருமா.
அடே பாரு,
அவனுக்கே காட்டிக்கிறான் அவனோட வாயை பாருண்டு. ஜப்பா வாயன்டா இவன்.
ஒன்பது பேர் இவன் ஜப்பான் வாயை பார்க்குறது.
அதுதானே பயந்துட்டானோ. இதை க்ளோஸ் பண்ணுவோண்டா.
ஆனா.